Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. உணவு, இதை பற்றி நாம் பேசிக்கொண்டே இருக்கலாம். பேச வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகி இருக்கிறோம், வேறொன்றுமே இல்லை. உணவு பேச வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகி இருக்கிறோம். சமீப காலங்களில் தமிழர்களுடைய உணவு முறைகள் மாற்றப்படுகிறது, திட்டமிட்டே மாற்றப்படுகிறது. வணிக சந்தையில் வணிக பன்னாட்டு வணிகர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதைத்தான் தமிழர்கள் சாப்பிட வேண்டும் என்கின்ற நிலை இன்றைக்கு ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு மருத்துவ உலகம் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது, மருத்துவர்கள் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நான் பேசப்போவது, நீங்கள் வந்து சிந்தித்து பாருங்கள். இது சரியாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் விட்டுவிடுங்கள். நீங்கள் சொல்லலாம் எனக்கு கூட, இது சரி தவறு நீங்கள் சொல்லுவது என்று கூட சொல்லலாம். நான் பேசப்போவது வரகு, சாமை, தினை. இது உணவுதான், மனிதருடைய உணவுதான். ஆனால் எந்தெந்த பகுதியில் வாழக்கூடிய மனிதருடைய உணவு, இதுதான் இங்கே பிரச்சனை. ஐந்து நிலங்களாக தமிழன் தன் வாழும் பகுதிகளை பிரித்து அதற்குரிய கலாச்சாரத்தோடு, ஆடைகளோடு, வட்டார மொழிகளோடு, பண்பாட்டோடு, தெய்வ வழிபாட்டோடு, ஏன் குலதெய்வ வழிபாட்டோடு வாழ்ந்து கொண்டிருந்தான். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. மலையும் மலை சார்ந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களுடைய உணவுதான் வரகு, சாமை, தினை. அந்த உணவுடைய தன்மைகள் என்னவென்றால் உஷ்ணம் தன்மை அதிகமாக உள்ள உணவுகள், உஷ்ணத்தன்மை அதிகமான, அதாவது அந்த உணவு வந்து சூட்டு உணவு, அதிகப்படியான சூட்டை உருவாக்கக்கூடியது, மிகுந்த சக்திகளை உடையது, நிறைய சக்திகள் இருக்கிறது, நிறைய சத்துக்கள் இருக்குது, மறுக்க முடியாது. ஆனால் அது சமவெளி சமவெளி பிரதேசத்தில் நம்மளை மாதிரி வந்து சென்னையில, தஞ்சாவூர்ல, மதுரையில இங்கெல்லாம் வாழக்கூடிய மக்களுடைய உணவு அல்ல. மலை, மலையும் மலை சார்ந்த பகுதிகளும், ஜவ்வாது மலை, ஏற்காடு மலை, கொடைக்கானல் மலை, உதகமண்டல மலை, கல்ராயன் மலை, இந்த மாதிரி மலை அதற்கு கீழ்ப்பகுதி, அங்கே வாழக்கூடிய மக்களுக்காக அங்கேதான் அது விளைந்து கொண்டிருந்தது. அங்கேதான் அது விளைந்து கொண்டிருந்தது. விஞ்ஞான உலகில் எங்கே வேணாலும் விளைவிக்கலாம் என்ற ஒரு நிலையை கொண்டு வந்து அதை பரவலாக ஒரு பெரிய உணவாக மாற்றி அதை சந்தைப்படுத்தி பத்து ரூபாய்க்கு வாங்குவதற்கு ஆள் இல்லாத அந்த வரகு சாமையெல்லாம் இன்றைக்கு நூறு ரூபாய் என்கின்ற விலையை கொண்டு வந்து இந்த வரகு சாமை சாப்பிட்டால் சர்க்கரை போய்விடும். சர்க்கரையை மையப்படுத்தியே ஒரு பெரிய சந்தை உருவாகி கொண்டிருக்கிறது. யாருக்கு போய்விடும் சொல்லுங்கள் பார்க்கலாம். மலைவாழ் மக்களுக்கே, மலையில் இருக்கக்கூடியவர்களுக்கே சர்க்கரை நோய் இருக்கிறதே. பரோட்டா எங்கெல்லாம் போயிருச்சோ அதுக்கப்புறம் என்ன நீங்க பேசி என்ன பிரயோஜனம்? பரோட்டா போயிருச்சு, பான் பராக் போயிருச்சு, சாராயம் போயிருச்சு, மலைக்கு வரைக்கும் போயிருச்சு, மலை உச்சி வரைக்கும் போயிருச்சு, பேக்கெட் உணவு போயிருச்சு, பர்கர் பிஸா போயிருச்சு. அங்கே போய் பானிபூரி வித்துக்கிட்டு இருக்கான், பேல்பூரி வித்துக்கிட்டு இருக்கான் வட இந்திய. ம் தமிழ்நாடு இன்னும் கொஞ்ச நாளில் காணாமல் போயிடும் போல இருக்கு. தமிழர்களை தேடி தான் பிடிக்கணும் போல இருக்கு. ம் பேர் தான் தமிழ்நாடுன்னு வச்சுருப்போம், இங்கே ஒன்றும் இருக்காது. ஐம்பது ரூபாய்க்கும் இருபது ரூபாய்க்கும் ஆசைப்பட்டு வெளி மாநிலத்திலேருந்து ஆளை கொண்டு வந்து இங்கே போட்டுக்கிட்டு ம் நமக்கு தான் எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு. என்ன பண்ண முடியும் நம்ம? இந்த வரகு சாமை வந்து சாப்பிட்றீங்கன்னா மூளை வந்துடுங்க. ஏன் அது சாப்பிட்றவங்கனால என்ன பலன் இருக்கு யாருக்காவது சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வரகு சாமை சாப்பிட்றீங்களா, உங்களுக்கு சமைக்க தெரியுமா? முதல்ல அதை எப்படி சமைக்கணும்னு தெரியுமான்னு, எப்படி சமைக்கணும்னே தெரியாத ஒரு பொருளை சாப்பிட்டு நீங்க நோய்வாய்ப்படுறீங்க. அது வந்து அந்த மலைவாழ் மக்களை போய் கேட்டு பாருங்க, அவங்க எப்படி சமைப்பாங்கன்னு. களி கிண்டி சாப்பிடுவாங்க, கஞ்சி செஞ்சு சாப்பிடுவாங்க, அதை சோறு செஞ்சு சாப்பிடுவாங்க, அதற்கு குழம்பு ஒரு மாதிரி வைப்பாங்க, தெரியுங்களா? அதற்கேற்ற குழம்புகள் வைப்பாங்க. அவங்க மலையில ஏறி இறங்கி ஏறி இறங்கி இறங்கி ஏறி போகணும். அவங்க வந்து அது நடக்கிறதே அவங்களுக்கு ஒரு உடற்பயிற்சி, உடல் உழைப்பு. மரம் ஏறுவாங்க, மரம் வெட்டுவாங்க, தேயிலை பறிப்பாங்க, புரியுதுங்களா? மிகுதியான உடல் உழைப்பை நல்கக்கூடிய மலைவாழ் மக்கள், மலை சார்ந்த ம பகுதியில் வாழக்கூடிய மக்கள் நன்ற சத்தாக இருக்க வேண்டும். அங்கே எல்லாமே குளிர் இருக்கும். பெரும்பாலான மாதங்கள் வந்து குளிரடிக்கும், உடல் வந்து குளிர்ச்சியாக இருக்கும், ரத்தம் குளிர்ச்சியாக இருக்கும். அதை உஷ்ணப்படுத்த வேண்டும். உஷ்ணம் இல்லாமல் ஒரு மனிதன் வாழ முடியாது. உடம்பு ஹீட்டாக தான் இருக்கணும். அப்புறம் தாம்பத்தியம் கூட வச்சுக்க முடியும், இல்லைன்னா முடியாது. அதுக்காக அந்த மாதிரி உணவை கொடுத்தாரு இறைவன். யார் யாருக்கு எதை எதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்னா, அந்த வரகு சாமை திணையை வாங்கி உட்காந்துக்கிட்டு உண்ணுபிட்டு மூல நோய் வந்துருச்சு, உடம்பு ஹீட் ஆயிடுச்சு, உடம்பு ஒல்லி ஆயிடுச்சு, இதை தான் சாப்பிட்றேன் இருந்தாலும் சர்க்கரை போல. யார் யார் சொன்னா இது சாப்பிட்டா சர்க்கரை போயிடும்னு சொல்லி.
சொல்லு? அதுல சத்துலாம் இருக்கியா? இல்லைன்னு சொல்லல. அது என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு அடைச்சுட்டு சாப்பிடலாம், ஒரு கஞ்சி வச்சு சாப்பிடலாம், எப்போ ஒரு நாளைக்கு விருந்து மாதிரி சாப்பிடலாம். தினந்தோறும் அதையே சாப்பிட்டா போயிரும் ஐயா உடம்பு. நம்ம சோத்தால் எடுத்த பிண்டம். தஞ்சாவூர்ல வாழ்றவனுக்கும் வரகுக்கும் சாமிக்கு என்ன தமிழ்? இந்த கோதுமை சாப்பிட்ற மாதிரி தான். முதல்ல இதை இதை பேசுவோம். நீங்க சிந்திச்சு பாருங்கள். இதனால் யாருக்காவது நன்மை கிடைத்திருக்கிறதா என்றால் இல்லை. சம்பந்தம் இல்லாமல் அந்த உணவுகளை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம். சிறுதானிய உணவுகள், சிறுதானிய உணவுகள். சிறுதானியத்துல என்னென்னலாம் பண்றான்? சிறுதானியத்துல முறுக்கு சுடுறான். அந்த முறுக்கு சாப்பிட்ட டேஸ்டா இருக்கா சொல்லுங்க? சிறுதானியத்துல உருண்டைங்கிறான். என்ன அது? அது எனக்கு ஒன்றும் புரியல. புதுசு புதுசா சமையல் கலை அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்து என்ன ஒன்னா செய்யலாம். ஆமா, அரிசியை போடுறான், பருப்பை போடுறான், வந்து மிளகாய் போடுறான், அதுக்கப்புறம் வரகை போடுறான், சாமியை போடுறான், எல்லாத்தையும் போட்டு பிசிக்கலா பார்த்த மாதிரி ஒன்று கலர்றான். என்னையா உணவுப்பா? உடல் வளர்க்க, உடல் வளர்க்க வேண்டும் என்று நினைத்தேன் என்று சொல்கிறார் திருமூலர். இந்த உயிர் வளர்ப்பதற்காக உடலை வளர்த்தேன் என்று சொல்கிறார். இந்த உடலுக்கு என்ன வேண்டும்? எல்லாம் நம்ம நம்ம தினந்தோறும் உணவுல எல்லாமே இருக்கு ஐயா. வெண்டைக்காய் இருக்கு, சுண்டைக்காய் இருக்கு, முருங்காய் இருக்கு, அவரைக்காய் இருக்கு, கொத்தவரங்காய் இருக்கு, பீர்க்கங்காய் இருக்கு, புடலங்காய் இருக்கு, முள்ளங்கி இருக்கு, சுரக்காய் இருக்கு, பூசணிக்காய் இருக்கு. எவ்வளவு உணவு இருக்கு. தினந்தோறும் ஒரு காய்கறி, ரெண்டு காய்கறி சாப்பிட்டா கூட முப்பது நாளைக்கு ஒரு வாட்டி தான் ரெண்டு காய்கறி சாப்பிட முடியும். அவ்வளோ உணவு இருக்கு. வெள்ளாட்டுக்கறி இருக்கு, மீன் இருக்கு. மீன்ல எத்தனை வகை இருக்கு? கடல் மீன்ல ஒரு நூ சாதாரணமாக ஒரு நூறு வகை இருக்கு. இன்னைக்கு ஒரு மீன், அடுத்த வாரம் ஒரு மீன், அதுக்கு அடுத்த வாரம் ஒரு மீன் சாப்பிட்டாவே ஒரு வருஷத்துக்கு சாப்பிடலாம். முட்டை இருக்கு, கோழி இருக்கு, கருவாடு இருக்கு. கருவாடெல்லாம் எப்போ சாப்பிடணும்? நல்ல குளிர்காலத்தில் சாப்பிடக்கூடிய உணவு. இதெல்லாம் விட்டுடுறோம் நம்மெல்லாம். அதில் வரகு, சாமை, தினை என்பது சமவெளி பகுதிகளில் வாழக்கூடிய நம்மை போன்ற மக்களுடைய உணவுகள் அல்ல. ஒரு சர்க்கரை நோய் போகணும், அவ்வளவுதானே. உங்க உடம்புல அது இருக்கக்கூடாது. நீங்க பலமுள்ள ஒரு மனிதனாக இருக்க வேண்டும், அளவு சரியாக இருக்க வேண்டும், எடை கூட வேண்டும், இவ்வளவுதானே. உங்கள் வீட்டு உணவுகளை சாப்பிடுங்கள். இல்லையா ஐயா, நான் வந்து இந்த இந்த இடத்துல இருந்து இருக்கேன், நான் இன்னும் ஆளு, எனக்கு சர்க்கரை வந்துருச்சு, இதை வந்து என் உடம்புல இருந்து போக்கணும், நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்னு எங்ககிட்ட வாங்க, உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். உணவின் மூலமாகவே ஒரு சில மாதங்கள் மட்டும், ஒரு அஞ்சு மாசம் மருந்து, அதுக்கப்புறம் வேண்டாம். தெளிவா சொல்றேன், தனிமையிலே தனிமையில கேட்கணும்னு நினைக்கிறீங்களா? வாங்க, சொல்லித் தருகிறோம் உணவென்றால் என்ன என்பதை. அல்மா சித்த மருத்துவமனை அணுகுங்கள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நலமுடன் வாழுங்கள்.